வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது வடக்கு பார்த்த கார்னர் சைட் விற்பனைக்கு வந்திருக்கு. அடுத்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த சைட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் பல்லடம். பல்லடத்துலேருந்து கேரளா போகிற பைபாஸில், அதாவது செட்டிபாளையம் ரோட்டில் ரெண்டு கிலோமீட்டர் வரணுங்க. வந்தால் பாருங்கள், இந்த பங்கு நயரா பங்க் இருக்குங்க. இந்த பங்கு ஆப்போசிட்டில் ஒரு கிலோமீட்டர் போகணுங்க. இந்த பஸ் ஸ்டாப்லேருந்து ஆப்போசிட்டில் ஒரு கிலோமீட்டர் போகணுங்க. மொத்தம் பல்லடம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து மூணு கிலோமீட்டர் தொலைவில் நம்ம பார்க்கக்கூடிய சைட் அமைஞ்சிருக்குதுங்க. மேலும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. வீடியோக்கு லைக் பண்ணி சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம ஆஃபீஸ் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பத்திரப்பதிவு ஆஃபீஸ் பக்கத்தில் நம்ம ஆஃபீஸ் அமைஞ்சிருக்குதுங்க. பாருங்கள், இப்போ சைட்டுக்குள்ளே வந்துட்டோம். இது பஸ் ரூட்டுங்க. இதில் மூணு பஸ் ஓடிட்டு இருக்குது, கவர்மெண்ட் வண்டி ஓடிட்டு இருக்குதுங்க. இது பஸ் ஸ்டாப்புங்க. பாருங்கள், ஜூம் பண்ணி காமிக்கிறேன். இது பஸ் ஸ்டாப்புங்க. பஸ் ஸ்டாப்லேயே இடம் அமைஞ்சிருக்குதுங்க. எல்லாமே பெரிய பெரிய டியூப்ளெக்ஸ் வீடுகள் இருக்கக்கூடிய ஏரியாவில் பாருங்கள் பஸ் ஸ்டாப்பு. பஸ் ஸ்டாப்லேருந்து அந்த தண்ணி டேங்க்கு ஆப்போசிட்டில் தான் நம்ம பார்க்கக்கூடிய இடங்க. இந்த ரோடு வந்து மண் பாதை, முப்பது அடி ரோடுங்க. இங்கிருந்து கூப்பிட்டா இடத்துக்கு கேட்குங்க. பஸ் ஸ்டாப்லேருந்து கூப்பிட்ற தூரத்தில் இடம் அமைஞ்சிருக்குதுங்க. வடக்கு பார்த்த சைட்டுங்க, கார்னர் சைட்டுங்க, டிடிசிபி அப்ரூவ்டுங்க. அதுவும் சென்னை டிடிசிபி அப்ரூவ்டுங்க. முப்பது அடி ரோட்டு மேலே அமைஞ்சிருக்குதுங்க சைட்டு. பாருங்கள், சுற்றிலுமே பெரிய பெரிய வீடுகள் ஆகிட்டு இருக்குதுங்க. நல்ல குரோத்தான ஏரியா, குரோத் ஆகிட்டு இருக்கிறதையும் பார்க்குறீங்க. இந்த லேண்டு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. சாமி ரியல் எஸ்டேட் பல்லடம். அதில் ஒரு டியூப்ளெக்ஸ் வீடு பெரிய லெவல் ஆகிட்டு இருக்குது. இங்கே ஒரு வீடு ஆகிட்டு இருக்குது. இது எல்லாமே பெரிய பெரிய வீடுகள் இருக்கக்கூடிய சென்னை டிடிசிபி அப்ரூவ்டு இருக்கக்கூடிய ஏரியாவில் இந்த வீடு அமைஞ்சிருக்குதுங்க. இந்த லேண்ட் அமைஞ்சிருக்குதுங்க. பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. மேலும் உங்கள் வீட்டை சைட்டு, வீடு, காடு, தோட்டம் விற்பனைக்கிறதா சொல்லுங்கள். நம்ம சேனல் வீடியோ எடுத்து ஒளிபரப்பி மார்க்கெட் ப்ரைஸ்க்கு விற்று கொடுக்கலாங்க. இங்கிருந்து பார்த்தீங்கன்னா அருணோதயா மால் மூணு கிலோமீட்டருங்க. ஜோஹோ ஐடி பார்க் எட்டு கிலோமீட்டருங்க. இதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்கூல்கள் அமைஞ்சிருக்குதுங்க. பாருங்கள், இந்த வீட்டுக்கு முன்னாடி தான் நம்ம பார்க்கக்கூடிய லேண்டுங்க. பாருங்கள், இது வந்து ரோடுங்க. சுத்தப்படுத்தாதனால உங்களுக்கு வீடியோவில் அப்படி தெரியுது. இந்த ரோடுங்க, நேராக ரோடுங்க. அந்த வீட்டுக்கு முன்னாடி ரோடுங்க, இருபத்தி மூணு அடி ரோடுங்க. இதுதாங்க சைட்டு. வடக்கு பார்த்து முப்பது அடி ரோடுங்க. மேற்கு பார்த்து உங்களுக்கு இருபத்தி மூணு அடி ரோடுங்க. சைட்டோட அளவு பார்த்தீங்கன்னா இருபதுக்கு அறுபது, ரெண்டாயிரம் முக்கால் சென்ட்டுங்க விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இது மண் ரோடுங்க, முப்பது அடி ரோடுங்க. பாருங்கள், வாட்டர் டேங்க் இருக்குது. எல்லா வீட்டுக்குமே வாட்டர் கனெக்ஷன் கொடுத்துருக்குறாங்க. இங்கு ஒரு சென்ட்டின் விலை நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாங்க. பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. பையர் செல்லர் மீட் பண்ணி பேசிக்கங்க. நான் மீடியேட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.